மயிலாடுதுறை பாராளுமன்றம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம். நான் பிறந்த மண் இருக்கிற ஊர் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில் திருமுல்லை வாசல் என்கிற ஒரு கடலோர கிராமத்தில் பிறந்தவள் தான் நான். அதனால் அந்த பகுதியில் அந்த மண்ணின் மகளாக நிற்பதில் எனக்கு பெரிய பெருமை. இன்னொரு பக்கம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வடிவேல் சொல்ற மாதிரி என்ன ராமலிங்க ஆலய பார்க்க முடியல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கிற மாதிரி கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி மரியாதைக்குரிய ஐயா ராமலிங்கம் அவர்களை காணவில்லை. அவரை தேடுகின்ற பணியும் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக தேடி நிக்க வச்சு மேடை போட்டு அவரை செய்ய வேண்டும் என்ற கடும் ஆவலில் உள்ளேன். ஏன்னா ரொம்ப வெறி, காங்கிரஸை நம்ம நேருக்கு நேர் நின்று அடிக்கணும்னு ரொம்ப நாள் வெறின. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எங்கள் அண்ணனை என்று நான் சந்தித்தேனோ, என்றைக்கு தமிழினத்தின் வரலாற்றை அவர் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேனோ, என்றைக்கு தமிழர்களுடைய வரலாறு இந்த இடத்துல இருந்துதான் மறைக்கப்பட்டது என்பதை எங்கள் அண்ணன் எனக்கு உணர்த்தினாரோ, எந்த இடத்தில் தமிழ் மக்கள் அடிமையாக்கப்பட்டார்களோ, எந்த இடத்தில் அவர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்களோ, எந்த இடத்தில் அவர்கள் ரத்த சகதி பிறந்ததோ, எந்த இடத்தில் அவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்று இது நாள் வரை போராடி கொண்டிருக்கிறோமோ, அதற்கான நீதியை பெற்றெடுக்க அதே காங்கிரஸையும் அதோடு கூட்டணி நின்ற திமுகவையும் நேருக்கு நேர் சந்தித்து உடலை கூறு கூறாக என் கருத்தியலால் கிழிக்க ஒரு வாய்ப்பு நாளை என்றார் ஒன்று திரண்டு வரணும் அப்படிங்கிற. நான் மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து உறவுகளுக்கும் ஒன்றை சொல்லுவேன். ஒரு தொகுதியில ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அல்லது ரெண்டு, உங்களுக்கும் சேர்த்துத்தியா ரெண்டு மாநில ஒருங்கிணைப்பாளர், மூணு மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படிலாம் இல்லை, என் தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க தொகுதிக்கு. அதே போன்று ஒரு மாவட்டம் என்பது ரெண்டு தொகுதி மூணு தொகுதி இல்லை, மொத்த மாவட்டத்தையும் கட்டியமைக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களும் தொகுதி பொறுப்பாளர்களும் ஆகச்சிறந்த களப்போராளிகளும் அங்க இருக்கிறாங்க. அதனால உறுதியாக ஏற்கனவே என் மரியாதைக்குரிய சகோதரர் சாட்டை துரைமுருகன் அண்ணன் ஒரு காணொலி போட்டிருந்தார் நேற்று, மயிலாடுதுறையை நாம் கைப்பற்றுகிறோம் என்று. இப்பவே பல பேருக்கு அங்க பேதிகள் பிடுங்கி விட்டது. நிறைய பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வரும் வழியில் செய்தி. ஒருவர் வந்து என்னை அழைத்தார். அழைச்சிட்டு நீங்க நிக்க போறீங்களாமே அப்படின்னார். எங்க அண்ணன் காளிதாஸ் கூட சொன்னார், அம்மா கட்சிக்காரங்க ஃபோன் பண்றதை விட மாற்று கட்சிக்காரங்க தான் நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அழைச்சார், நீங்க மயிலாடுதுறையில் நிக்க போறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்க அண்ணன் வரதன் தான் அழைப்பு எடுத்து கொடுத்தாரு. ஐயா நீங்க ஐயா அப்படின்னு. நான் தான்மா காங்கிரசினுடைய மண்டல பொறுப்பாளர் அங்க அப்படின்னார். என்னங்கய்யா அப்படின்னா, உறுதியா நீங்க நின்னீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, எங்க குடும்பத்தோட்டெல்லாம் உங்களுக்கு தான், வெளியில சொல்லாதீங்கன்னாரு. அண்ணா மன்னிச்சுக்கங்க சொல்லிட்டேன். அதனால எதிர்கட்சிக்காரர்கள் என்று நாம் சொல்லவர்களும் நம்மினத்தவர்கள் தான். இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் தேசியத்தினோட புரிதல் கொண்டு நம்மை நோக்கி வர இருக்கிறாங்க. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், கடினமான உழைப்பு மட்டும்தான் நமக்கான ஊதியத்தை வழங்கும். எல்லோரும் பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் பேசுறாங்க. என்னெல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுலாம் எவ்வளவு நம்பி ஏமாத்துறாங்க தெரியுமா? நம்மளை பார்க்கும் போதெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு ஏன் வாக்கு உனக்கு தான் பாங்க, நம்பிடப்படாது.
படாது. கண்ணை நல்லா உத்து பார்க்கணும். அவங்க நம்மளை சில பேர் கண்டுக்காம போவாங்க, அவங்களாவது நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இந்த கையெடுத்து கையெடுத்து கும்பிட்டு என் ஓட்டு உங்களுக்கு தான், எங்க வீட்டுல பத்து ஓட்டு இருக்கு, அம்புட்டு உங்களுக்கு தான் பாங்க. அவ்வளவும் எவ்வளவு நேரம் அந்த தேர்தலுக்கு முதல் நாள் வர. ஏன்னா அப்பதான் ஐநூறு ரூபா நோட்டு பொட்டிலேருந்து வரும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க பாவம், ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா. அலே அண்ணா நீங்க வந்து பேசின இடத்துல ஏழாயிரம் ரூபா. அப்ப பூம்புகார் தொகுதியில என்ன சொன்னாங்க, இன்னொரு நாலு இடத்துல அண்ணனை பேச வைங்க, கூடுதலா ஓட்டுக்கு பணம் கிடைக்கும், வர குழு பணத்தை கட்டிடுவேன். பிரச்சனை அங்கதான் இருக்கு, குழு கட்டணும், அங்கதான் பிரச்சனை. நிறைய பேர் சிரிக்கிறீங்க, எல்லாம் நம்ம பாயிண்டா தான் இருப்பாங்க. குழு பணத்தை கட்டிடணும், அதுக்கு எப்படியாவது தேர்தலில் காசு வாங்கணும். அது முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க இந்த திராவிட திருவாளர்கள்லாம், சத்தியம் வாங்கிட்டு ஓட்டு கேட்டாங்க. இப்ப தலைச்சம்புள்ளைய கூப்பிடுறாங்க. எங்க வீட்டுல வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, உங்க தலைச்சம்புள்ளைய கூப்பிடுங்கன்னு இருக்காங்க. எங்க அப்பா நான் ஊர்ல இல்ல, போட்டோவை எடுத்தாந்து காட்டியிருக்காரு, இதுதான் நான் பெத்த தலைச்சம் பொண்ணு. திரும்பியே பார்க்கல, ஏரியா பக்கமே வரல. தற்பொழுது பணம் தான் அரசியலை தீர்மானிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சொல்லாடலை நமக்குள்ள புகுத்தி இருக்காங்க. இல்லை, இனம்தான் அரசியலை தீர்மானிக்கும் என்பதற்கான ஆகப்பெரும் அடையாளம் தான் இந்த கூட்டம். இதே போன்ற ஒரு மாபெரும் கூட்டத்தை திரட்ட வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. இறுதியா ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த சின்னம் நமக்கு கிடைக்கல அப்படின்றாங்க. ஒன்னே ஒண்ணுதாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆறு விழுக்காடு வாக்கு, இல்ல எட்டு விழுக்காடு வாக்கு, இவ்வளவுதான் சொல்லியிருந்தாங்க. ஆறு புள்ளி ஏழை தொட்டுட்டோம், இன்னும் ஒன்னு புள்ளி மூணு தான் பாக்கி இருந்தது. அதையும் கடுமையாக நாம் உழைத்திருந்தோம் என்றால் இந்த விவசாய சின்னத்துக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்திருக்காது. இப்போதும் ஒன்றும் கெட்டு போயில்லை, இப்போதும் ஒன்றும் கெட்டு போயில்லை. புதிதாக சின்னம் வந்தாலோ அல்லது இதே கரும்பு கொண்ட விவசாய சின்னம் வந்தாலோ உறுதியாக இந்த சின்னம் இனிமேல் வாழும் காலத்துக்கு இருக்க வேண்டும் என்று நீங்கள் உறுதி எடுத்தால் ஒருபோதும் வெற்றியை கைவிடாது தொடர்ந்து பற்றி கொள்ள வேண்டும். ஒரு முறை நாம் வென்று விட்டோம் என்றால் தமிழ்நாட்டினுடைய அதிகாரம், அந்த டெல்லியில போய் பேசக்கூடிய அதிகாரம் எல்லாம் நமதாக மாறிவிடும். அதனால் இந்த ஒரே ஒரு முறை உழைப்பை கொடுங்கள், தன்னுடைய உதிரத்தை கொடுங்கள், ஓடி ஓடி உழைத்து வெற்றியை கொடுங்கள். ஒட்டுமொத்தமாக பிறகு தமிழர் நாட்டில் தமிழருடைய நல்லாட்சியே ஒன்று திரண்டு உழைப்போம். உழைப்பை மட்டும் நகர்த்தி வைத்து விட்டால் வெற்றி ஒருபோதும் கையில் சிக்காது என்பதை உணர்ந்து, இது வீரம் விளைந்த மண், தமிழர் வரலாற்றை பரப்பிய மண், இந்த மண்ணிலிருந்து சபதம் எடுத்து செல்லுங்கள். வெற்றியில் மயங்காமல், தோல்வியில் துவளாமல், எது வந்த போதும் துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். தோல்வியை நேசிக்கவும் கண்ணீரை சுவாசிக்கவும் கற்றுக்கொண்டால் வெற்றி நமக்கு நிரந்தரம். சோதனை நமக்கு சாதனையாக மாறும். சோதனை என்று எழுதி அதன் கொம்பை ஒடித்து விட்டால் சாதனை பிறக்கும் என்று கூறி நாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக களத்தில் நின்று உழைத்து வெற்றியை எத்தனை ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து தேர்தல் நிற்கிறோம், இதுவரைக்கும் ஒரு வெற்றியை கூட அண்ணனுக்கு காண்பிக்கவே இல்லை. நம்மளை விட இன்னும் மோசமான உழைப்பை கொடுத்தும் கூட அந்த வெற்றியை அவருக்கு கொடுக்க முடியல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய நாம் செய்யக்கூடிய பாவம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். வரக்கூடிய தேர்தலையாவது ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் உறுதியிட்டு சொல்கிறோம் அண்ணா, மயிலாடுதுறை வெற்றி முதல் வெற்றியாக உங்கள் கையில் வந்து சேரும்.
அதற்கு எங்களை உயிரை கொடுத்தவனே உழைப்போம் அண்ணா. இது இந்த வார்த்தை நான் என் என் தந்தையின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். உயிரை கொடுத்தேனும் உழைத்து உங்களுக்கான வெற்றியை நாங்கள் நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
தஞ்சை.